ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையானது உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களுடைய மன காயங்களை ஆற்றும், உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறதான எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் என்று சொல்லி நான் மிகவும் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். நீங்க நம்புகிறது கர்த்தரால் வரும் என்பதை முதலாவது நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, கடனிலிருந்து, கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு அவர் மிகவும் அன்பான தேவன். வேதம் அவரை குறித்து அநேக இடங்களிலே சான்றளிக்கிறது. அவர் இரக்கம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், அன்பு நிறைந்தவர். இந்த உலகம் நம்மை ஒருவேளை உங்களை பாவி என்று, தரித்திரன் என்று, ஏழை என்று, வசதி இல்லாதவன் என்று சொல்லி ஒருவேளை உங்களை ஒதுக்கி வைக்கலாம், புறம்பே தள்ளிவிடலாம். நீ ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாதவன், நீங்கள் ஒன்றுக்கும் சரிப்பட மாட்டீங்க என்று சொல்லி உங்களை அற்பமாக எண்ணி ஏளனமாக பேசி உங்களை தனிமைப்படுத்த நினைக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் உங்களை தனிமைப்படுத்த விரும்ப மாட்டார். உங்களை வெறுமையாக இருக்கவும் விரும்ப மாட்டார். உலகத்தார் விரும்புகிறது போல அற்பமாக, ஏளனமாக, கேவலமாக ஒருபோதும் அவர் நினைப்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர் எப்பேற்பட்டதான பாவியா இருந்தாலும் அந்த பாவிகளை நேசிக்கிற கருணை உள்ளம் கொண்டவர். அப்படிப்பட்ட அந்த இரக்கமுள்ள அன்பு தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து, என் பிள்ளைகளை எப்படியாவது நான் ஆசீர்வதிக்கணும், என் பிள்ளைகளை எப்படியாவது பாதுகாக்கணும், என் பிள்ளைகளுடைய கண்ணீரை எப்படியாவது நான் துடைக்கணும்னு சொல்லி மிகவும் ஆவலோடு மிகவும் ஆவலோடு இந்த தருணத்தில் உங்களோடு கூட இடைப்படுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். தேவ பிள்ளைகளை, என் அன்பு மகனே, மகளே, ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்களை எல்லாரும் பாவி என்று தள்ளிவிடலாம். ஆனால் இயேசு அவருடைய பரிசுத்தமான இரத்தத்தினாலே உங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து யாரிடத்திலே மன்னிப்பு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எப்பேற்பட்ட தவறாய் இருந்தாலும் பாவமாய் இருந்தாலும் உணர்ந்து வருகிற பொழுது ஆண்டவர் மன்னிக்கிறதற்கு மகா பெரியவர். மனிதர்கள் மன்னிக்க மாட்டார்கள், ஆனால் இயேசு மன்னிக்கிறவர். இயேசு மன்னிப்பதற்கு மகா பெரியவர். தானியேல் ஒன்பது பத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவரிடத்திலே மன்னிப்புகளும் இரக்கங்களும் உண்டு என்று சொல்லி. அப்படிப்பட்ட இரக்கம் உள்ள தெய்வம் உங்களுக்கு அளவில்லாத இரக்கங்களை வைத்திருக்கிறார். உங்களை அவர் மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிறார். அறிந்தோ அறியாமலோ எப்படி தவறு செய்திருந்தாலும், என்ன தவறு செய்திருந்தாலும் அவர் பாவி என்று முத்திரை குத்தி உங்களை ஓரங்கட்ட ஒரு நாள் விரும்ப மாட்டார். அவர் நேசிக்கிறார். உங்களை அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து உங்களை சரிப்படுத்தி அவர் தம்முடைய பிள்ளையாக உங்களை மாற்றி நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அவர் மிகவும் உங்களிடத்தில் விரும்புகிறார். உங்களை குறித்து அவருக்கு ஒரு அக்கறை இருக்கிறது. உங்களை குறித்து ஒரு கரிசனை இருக்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எனக்கு யாருமே இல்லை, எனக்கு உதவுவார் ஒருவரும் இல்லை, என்னை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்று சொல்லி கலங்கி வேதனையோடு கவலையோடு நாட்களையும் வருடங்களையும் கழித்து ஒருவேளை வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பு தன்மை உண்டாகி நம்ம எதற்காக வாழ வேண்டும், நம்ம வாழ்ந்து என்னத்தை சாதித்து விட்டோம் என்று ஒருவேளை எதிர்மறையான கருத்து உங்களிடத்தில் இருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகளே மகனே, நீ சாவதற்காக பிறக்கவில்லை, வாழுவதற்காக பிறந்திருக்கிறாய். நீ ஆளுமை மிக்கவனாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீ வாழ்வதற்கும் ஆளுமை செய்வதற்காகவும் பிறந்திருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே மகனே மகளே. நீ தவறான சிந்தனையை முதலாவது உன்னை விட்டு எடுத்து போடு. தவறான எண்ணங்களை உன் இருதயத்தை விட்டு எடுத்து போடு. நான் ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை தவறான பாதையிலே மரணத்தை குறித்து நம்ம எதுக்கு வாழணும், வாழ்வதை விட சாவது மேல் என்று சொல்லி சிந்திப்பாய் என்று சொன்னால் அந்த சிந்தனைகளை இப்பொழுதே தூக்கி எறிந்து போடு. ஆண்டவர் உன்னை வாழ வைக்க விரும்புகிறார். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளையை, எந்த குறை உனக்கு இருந்தாலும் சரி, என்ன விதமான குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைவுகளை நீக்கி ஆண்டவர் உனக்கு நிறைவை கொடுக்க விரும்புகிறார். என் அன்பு மகனே மகளே, எந்த இடத்திலும் ஆண்டவர் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். அன்பு தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காகவே ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லுகிறார், இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நிமிடத்திலிருந்து, இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நாளிலிருந்து ஆண்டவர் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் உடைய யாராக இருந்தாலும், நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்டவர்களாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காக வாக்கு கொடுக்கிறார். மகனே, மகளே, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய வருமானத்தை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய நிர்வாகத்தை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்று முதல் இப்பொழுது இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். சரீர பலவீனமா இருக்கட்டும், வியாதிகளா இருக்கட்டும், என்ன போராட்டத்துல இருந்தாலும் அவைகளை எல்லாம் உங்களை விட்டு நீக்கி நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு, சுகமாக சௌக்கியமாக வாழ்வதற்கு, ஒருவேளை நீங்கள் பயந்து வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் பயமில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து இந்த வார்த்தையை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், அளவில்லாத ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிற பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை ஒருவரும் தடை செய்ய முடியாது, ஒருவரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறேன். அன்பு மகனே, மகளே, நான் உன்னை ஆசீர்வதிக்க தீர்மானித்த பின்பு யாராலும் அதை தடுக்க முடியாது. நிச்சயமாக உன்னை ஆசீர்வதித்து நீ விடுதலையோடு சந்தோஷத்தோடு ஓ குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு, தரித்திரம் இல்லாத, வறுமை இல்லாத, கடன் இல்லாத, கண்ணீர் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்று முதல் மகனே, மகளே, இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்கள் குடும்பத்திலே சாபங்களை எல்லாம் முறியடித்து சாப சாபத்தினால் ஏற்பட்ட நஷ்டங்கள், சாபத்தினால் வந்த வியாதிகள் எல்லாவற்றை கர்த்தர் முறியடித்து இன்று முதல் நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். உங்கள் இருதயத்தினுடைய கேள்விகள், உங்களுடைய ஜெபம், உங்களுடைய வேண்டுதலுக்குரிய கேள்விகள் எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக அன்பு தேவ பிள்ளைய, ஒன்றுக்கும் கவலைப்படாதங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிற தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறாரே. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறாரே, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொன்னாரே. அந்த தெய்வம் தான் இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்கிற பார்க்கிற உன்னை பார்த்து ஆண்டவரே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளையை, இன்று முதல் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், உன் தலையை நான் உயர்த்துவேன். உன் எதிராளிகளுக்கு முன்பாக, உன்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக, நீ எந்த சூழ்நிலையிலே எந்த விதமான துறை சார்ந்து வேலை பார்த்தாலும், எந்த துறையை சார்ந்தவர்களாய் இருந்தாலும் அந்த துறையிலே உன்னை நான் உயர்ந்த இடத்திலே வைப்பேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆதலால் தான் சொல்லுகிறார், என் அன்பு சகோதரனை சகோதரி, அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். விடுதலையோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு வாழ்வீர்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார். நிச்சயமாக தீர்க்க ஆயுசோடு வாழ்வீர்கள். எல்லா விதமான பயத்தையும், மரண பயத்தையும், எல்லா விதமான தற்கொலை நாளுடைய பயத்தை எல்லாம் கர்த்தர் நீக்கி எல்லா சத்துருவின் எல்லா பிசாசின் போராட்டங்களையும் முறியடித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று முதல் உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான வாழ்வை வாழ வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.